திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை குரல் விளக்கம் தன் மீது குளிப்பறி போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் நம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும் குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தலை குரல் இறப்பினை என்றும் நன்று விளக்கம் தீமையை தண்டிக்க முடியும் என்ற போதும் கொள்க அந்த தீமையை மனத்துள் வைக்காமல் மறந்தே விடுவது பொருத்தலையும் விட நல்லது குரல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று குரல் இன்மை விருந்தொால் வன்மையுள் வன்மை பொறை குரல் விளக்கம் வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிழிகளின் செயலை பொறுத்துக்கொள்வது குரல் இன்மையுலின்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும் குரல் விளக்கம் பொறுமையின் உறைவடைமாக திகழ்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும் குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும் குரல் ஒருத்தாறை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து குரல் விளக்கம் தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள் பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாக கருத மாட்டார்கள் குரல் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து குறள் ஒருத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் குறள் விளக்கம் தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும் மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்பவருக்கோ வாழ்நாள் முழுதும் புகழ்மிக்கதாக அமையும் குரல் ஒருத்தார்க்கொருநாளே இன்பம் புகழ் செய்யாமை நன்று குரல் விளக்கம் பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களை செய்து பழி வாங்காமல் இருப்பதுதான் சிறந்த பண்பாகும் குரல் திறனல்ல தற்பிரர் செய்யினும் செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தகுதியான் விடல் குறள் விளக்கம் ஆணவங்கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம் குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தகுதியான் தகுதியான் வென்றுவிடல் குரல் துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாசொல் இன்னா சொல் குரல் விளக்கம் எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை தூய்மையான துறவிகளை போன்றவர்கள் இன்னா சொல் நோக்கிருப்பவர் குரல் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரிற்பின் குரல் விளக்கம் பசி பொறுத்து உண்ணா இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள் குரல் உண்ணாத நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் நோற்பாரிற் பின்